வாழ்க வளமுடன். அவனில் அணு, அணுவில் அவன், உன்னில் எல்லாம் உன்னை நீ அறி. இந்த இறை கொள்கையை பொறுத்த வரைக்கும் துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம்னு மூணு விஷயம் இருக்கு. அதாவது ஜீவாத்மா பரமாத்மா என்று ரெண்டு இருக்கு விஷயம் இருக்கிறதுன்றது துவைதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அத்வைதம் அப்படின்றது ரெண்டு இருந்தாலும் இறைநிலையே, அதாவது பரமாத்மாவே ஜீவாத்மாவாக வந்திருக்கிறது அப்படின்றது அத்வைதம். அதே சமயத்துல விசிஷ்டாத்வைதம் என்பது ரெண்டுமே இருக்கு, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்கு. அதாவது ஜீவாத்மாக்குள்ள பரமாத்மா இருக்கு, பரமாத்மாக்குள்ள ஜீவாத்மா இருக்கு அப்படின்றதுதான் விசிஷ்டாத்வைதம். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் பாத்தீங்கன்னா, இப்ப தண்ணியில வந்து பஞ்சை தூக்கி போடுவோம். போட்டோம்னா என்ன ஆகும்? தண்ணிக்குள்ளார பஞ்சு இருக்கு, அதே சமயத்துல பஞ்சுக்குள்ளாரையும் தண்ணி இருக்கு. இப்ப இதுதான் சொல்றாங்க, அதாவது பரமாத்மாவே ஜீவாத்மாவாக மாறி இருக்கிறது. அதே சமயத்துல அந்த ஜீவாத்மாவுக்குள்ளாரையும் ஒரு பரமாத்மா இருக்கு அப்படின்றத சொல்றதுதான் வந்து விசிஷ்டாத்வைதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம கடவுளே இறைநிலையே மனுஷனாக உருவெடுத்து வந்திருக்கிறதுன்றது உண்மைதான். அதே சமயத்துல இந்த மனிதனும் மனிதனுக்குள்ளாரையும் ஒரு இறைநிலை இருக்கிறது. அந்த இறைநிலையை நாம் அனைவரும் உணர வேண்டும் என்பதுதான் அந்த இறை கொள்கையுடைய தத்துவம். இதுதான் மகரிஷி இதுல என்ன சொல்றாங்கன்னா, அவனில் அணு, அதாவது கடவுள்கிட்டையும் வந்து அணுவால் ஆனதுதான். அந்த அணுவுக்குள்ளாரையும் கடவுள் இருக்கிறார். அதனால உனக்குள்ளாரையும் எல்லாமே இருக்கு, உன்னையே நீ கவனி. கடவுள் தேடி நம்ம வெளியில போகணுன்ற அவசியம் இல்லை, நம்மளுக்குள்ளாரே கடவுள் தன்மை இருக்கிறது. அந்த கடவுள் தன்மையை நாம் உணர்வதற்கு மூன்று தடைகள் இருக்கிறது. அந்த மூன்று தடைகளாக ஆணவம், கன்மம், மாயை என்று மும்மலங்களை பல மகான்களும் சொல்லியிருக்கிறார்கள். அந்த மூன்று களங்கங்களையும் கடந்து நாம் இறைவனை அடைய வேண்டும், இறைநிலையை நம்மளுக்குள்ளார இருக்கிறத உணர வேண்டும் என்பதை மகரிஷிகளும் மகான்களும் சித்தர்களும் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.